ஆக்கிரமிப்பு கட்டிடம் உரிய விதிகளை பின்பற்றாமல் இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவருக்கு ரூபாய் 5 லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை அடுத்த குன்றத்தூரில் திருநீர்மலை திருமுடிவாக்கம் சாலையில நெடுஞ்சாலைக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டிடங்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த உரிமையாளர் நடராஜன் என்பவருக்கு நெடுஞ்சாலைத்துறை ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து நடராஜன் தரப்புல உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்குல மனுதாரர் தரப்புல விளக்கம் அளிக்க அவகாசம் தராமல் நெடுஞ்சாலைத்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனால அவருடைய விளக்கத்தை பெற்ற பிறகு தகுந்த முடிவு எடுக்க வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை கூறி நடராஜன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் பி.வி. பாலாஜி அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்படி விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றம் ஏற்கனவே அந்த நோட்டீஸ் அனுப்பி அவருடைய விளக்கத்தை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னதாகவே அந்த கட்டடம் இடிக்கப்பட்டு விட்டதாக மனுதாரர் தரப்புல நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நெடுஞ்சாலைத்துறை அந்த நெடுஞ்சாலைத்துறை சட்டப்படி உரிய நோட்டீஸ் அனுப்பிய பிறகுதான் இந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்ற முடியும். இந்த நடைமுறைகளை பின்பற்றாமல் மனுதாரருடைய கட்டடமானது இடிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவருக்கு, அதாவது பாதிக்கப்பட்ட அவருக்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடை 8 வாரங்கள்ல வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சட்ட நடைமுறையை பின்பற்றாமல் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்ட அதிகாரிகளிடமிருந்து இந்த இழப்பீட்டுத் தொகையை வசூலித்துக் கொள்ளலாம் என்றும் அரசுக்கு உத்தரவிட்டு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதிகள் முடித்து வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.